இன்னொன்னு, அம்மா கிளினிக் வந்து பேரை மாத்தினது யாரு? ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கொடுத்த அனைத்து நலத்திட்டங்களையும் பெயரை மாற்றி சிக்கரை மாற்றி இன்று வரை இவங்க தானே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எங்களை பேசுறதுக்கு வந்து ரகுபதிக்கோ ராஜாவுக்கெல்லாம் தகுதி இருக்கான்னு தான் நான் கேட்கிறேன்.
செங்கோட்டையன் அவர் கண்டிப்பா பேசியே ஆகணும். என்னன்னா நாளிதழ்கள்ல தொடர்ந்து செய்திகளா வருது. பாவம் அவர் படுற அந்த பரிதாபம், அவர் படுற அசிங்கம் உண்மையிலே துரோகி கூட வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் இருக்கு.
பாவங்க அந்த பரிதாபம்.
பார்க்க போன தலைவரை பார்க்க போறார் vijay அவர்களை, கட்சியினுடைய தலைவரை பார்க்க போறாரு, என்ன அப்பாயின்மெண்ட் வாங்காம வர்றீங்கன்ற மாதிரிலாம் செய்திகள் போடுறாங்க.
அவர் ஏற்கனவே நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீக்கப்பட்டவர் தான் அவர் திரு வைத்தியலிங்கம். அவங்க எங்க போனா என்ன, ஆனா அதே நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ எங்கேயோ இடத்துல அடைக்கலம் தேடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இதை பாக்குறேன். அவர் ஏற்கனவே இருக்க வேண்டிய கட்சி திமுக தான். OPS வந்து அவர் ஏதோ வழி தவறி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து விட்டார் அப்படிங்கிறத நான் பார்வை. விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க மாநிலம் தழுவிய பெரிய போராட்டங்கள்லாம் ஆராசாவுக்கு எதிராக நடத்தி இருக்கிறார், நடத்தி கொண்டும் இருக்கிறார்கள்ங்கிறத உண்மை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களாக நினைக்கக்கூடிய வந்து கட்சி தலைமை அலுவலகத்தை அடித்து நொறுக்கினாரா இல்லையா? இதுதான் அவரோட உண்மையின் முகம் அப்படிங்கிறது வந்து OPS வந்து தனக்கு ஏதாவது வேணும்னா எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய நபர் தான் OPS. போய் நான் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, பனையூர்ல வந்து நம்ம இதே சேனல்ல பேசியிருக்கோம். ஒரு பனையூர்ல வந்து வாசல்ல நிப்பார் நான் சொன்னேன். அவர் இணைந்தன்றே நான் சொன்னேன், வந்து வாசல்ல நிப்பாரு அப்படின்னு சொன்னேன். அதுதான் இன்னைக்கு நடக்குது.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வழக்கறிஞர் வைகை ஆனந்த் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையிலேயே அதிரடியான அதிரிபுதிரியான ஒரு News. வைத்திலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் இப்ப ராஜினாமா பண்ணிட்டாரு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திமுகவில் இணைஞ்சிருக்காரு. எப்படி சார் உடனே உடனே ரத்தத்தை மாத்த முடியுது? அதான் கேள்வியா இருக்கு.
அதாவது இதில் நான் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் ஏற்கனவே நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீக்கப்பட்டவர் தான் அவர் திரு வைத்தியலிங்கம். அவங்க எங்க போனா என்ன, ஆனா அதே நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ எங்கேயோ இடத்துல அடைக்கலம் தேடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இதை பார்க்குறேனே தவிர வேற ஒன்றும் இல்லை. இதுல இன்னொன்று நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, ஏன்னா நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர வருது எல்லா என்னோட பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு வர்றது என்னன்னா, திரு OPS அவர்கள் வந்து ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு நபர் அப்படிங்கிறது நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். புரியுதுங்களா? அவருக்கு தலைமை பண்பும் கிடையாது, எந்த ஒரு கெப்பாசிட்டியும் இல்லாத ஒரு நபர் தான் திரு ஓ பன்னீர்செல்வம். இப்ப அவரை கூட போனாங்க இல்லையா, அவர் கூட JCD பிரபாகரனா இருக்கட்டும், மனோஜ் பாண்டியனா இருக்கட்டும், முன்னாள் எம்எல்ஏக்கள் சுப்புரத்னம், பாலகங்காதரன், இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய அவர் கூட அவரை நம்பி சென்றவர்கள் வந்து அவர் தக்க வச்சுக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருந்துச்சா?
ஜேசிடி பிரபாகர், மனோஜ் பாண்டியன்,
அதனால தான் சொல்றேன், அவர் ஒரு தலைமை பண்பு இல்லாத, அந்த கொஞ்சம் கூட ஒரு திறமைங்கிறது கொஞ்சமே துளி கூட இல்லாத ஒரு நபர் தான். அவர் பொம்மையாக தான் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அவரை நம்பி சென்றவர்கள் அவரால் பயன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துக்கு போறாங்க. ஏன்னா இங்கே இடமில்லைன்னு நாங்கள் தெளிவாக கூறிவிட்டோம். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கினவங்களும் சேர்க்கறதுக்கு வழியே இல்லைன்ட்டோம். வேற வழி இல்லாம அங்க போய் சேர்றாங்க அப்படிங்கிறத நான் அதை பாக்குறேன். வேற ஆப்ஷன் இல்லாம இப்ப யாவது OPS தெரிஞ்சுக்கிட்டு சரி எங்கேயோ ஒரு பக்கம் போய் சேரணும்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்றாங்க. இப்ப திரு வைத்தியலிங்கம் கூட பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க போனதுனால அவங்களுக்கு ஏத்த மாதிரி கூடணும்னாக்கா திமுக தான் அண்ணா ஆரம்பிச்சதெல்லாம் கூவுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, OPS அவர்கள் நம்பி நாங்க தான் இதாயிட்டோம், ஓபிஎஸ்க்கு வந்து அந்த முடிவெடுக்கவே தெரியல அப்படின்னு தொடர்ந்து எல்லாமே கட்சியை விட்டு போறவங்க, OPS விட்டு போற நபர்கள் எல்லாமே சொல்றது என்னன்னா, ஓபிஎஸ்க்கு வந்து இன்னும் தெளிவா ஒரு முடிவு எடுக்க தெரியல. அப்ப இதன் மூலியமா நம்ம என்ன பார்க்கணும்னா, எந்த ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாத ஒரு நபர் தான் OPS அப்படிங்கிற இதன் மூலியமா தெரிவித்துக் கொள்கிறேன்.
Tamil Nadu டினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடும் திமுகவோடு சேர்ந்திருக்கணும்னு சொல்லி வைத்திலிங்கம் சொல்றாரு. அங்க போய் சேர்ந்துட்டாரு, அவர் அப்படிதான் பேசி ஆகணும் அப்படிங்கிறத தாண்டி OPS அவர்கள் இது வரைக்கும் வைத்த வாதங்கள் அப்படிங்கிறது இப்போ எல்லாமே ஜீரோ. இப்ப ஓபிஎஸ்க்கான பலம் என்ன அப்படின்றதெல்லாம் இனிமே அவர் பேசினாருன்னா, சார் கம்முன்றுங்க சார், உங்க பின்னாடி இருந்தவங்க யாருமே இப்ப இல்ல சார் அப்படின்ற மாதிரியான ஒரே வேர்ட்ல ஆஃப் பண்ணிடுவாங்களா அப்படின்ற கேள்வி வரும்.
அதுதாங்க உண்மை. இப்ப யார் இருக்கா அவர் பின்னாடி? இப்ப பாக்குறோம், இப்ப சமூக காலத்துல பாக்குறோம், அவரோட பையன் கூட அவர் கூட பின்னாடி நிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கவே இல்லையே. எந்த ஒரு பேட்டியிலையோ இல்லை எந்த ஒரு நிகழ்வுலையோ வந்து ஓபிஎஸோட மகனே அவர் கூட இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் அதான் சொல்றேன், கடைசியில ஒரு தனி மரமா நிக்க போறாரு அப்படிங்கிறதா உண்மை. எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு சில விடயங்கள் வருது, எனக்கு ஒரு தகவல் வருதுன்னா அவர் கூட திமுகவில் ஐக்கியம் ஆகலாம்.
காடு ஒரு பிரபலமான சேனல், அந்த சேனல்ல காடே போட்டாங்க, விரைவில் திமுகவில் இணைய இருப்பதாக தகவல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அதுக்கு அதுக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. அதெல்லாம் ஒரு என்ன ஜென்மம் தான் எடுத்துக்கணும் அங்க போனா தான்.
இல்ல இவ்வளவு காலமும்
ஏன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் என்ன மூன்று முறை வந்து முதல்வராக பதவி வைத்திருக்கிறார். இது எல்லாமே சொல்றாரு. நான் வந்து தர்மர் போல அம்மாவுக்காக இருந்தேன் அதெல்லாம் சொன்னவர் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு போனார்னா அவர் நடைபயணமாக தான் நான் பார்க்கிறேன். அவ்வளவுதான், புரியுதுங்களா? அவர் எதுவுமே அதான் இன்னொன்னு சொன்னேன்ல, அவர் ஏற்கனவே இருக்க வேண்டிய கட்சி திமுக தான். OPS வந்து அவர் ஏதோ வழி தவறி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து விட்டார் அப்படிங்கிறத நான் பார்வை. ஏன்னா சுயநலத்தின் மொத்த உருவம் வந்து OPS. அதிமுக இருக்கிற எந்த தொண்டர்களோ எந்த தலைவர்களோ சுயநலமாக யாருமே சிந்திப்பது கிடையாது. ஆனா திரு OPS அவர்கள் ஆரம்பம் முதற்கொண்டே வந்து சுயநலத்தோடு தான் வாழ்ந்திருக்கிறார். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வாரிசு அரசியல்லாம் பெருசா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து இருக்கிறார். ஆனா இவருக்கு வந்து இவர் மந்திரி, அவர் பையன் எம்பி, சம்பந்தி அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல், மருமகனுக்கு ஒரு பதவி, தம்பிக்கு வந்து ஆவின்ல சேர்மனு. அதாவது ஒரு குடும்பத்துல, அதாவது திமுக தான் இந்த மாதிரிலாம் இருக்கும், புரியுதுங்களா? சுயநலமா இருப்பாங்க, வாரிசு அரசியல், குடும்பத்துல இருக்க மொத்த உறுப்பினர்களும் வந்து ஏதாவது ஒரு பதவியில இருப்பாங்க. அதனால OPS இருக்க வேண்டிய இடம் வந்து திமுக தான். வழி தவறி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வாய்ந்தால் அது எங்களுக்கு பெரிய ஒரு இழுக்காக அமைந்து விட்டது அப்படின்னா அவர் இருந்த காலம் வந்து ஒரு இருண்ட காலமாக தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ 2021 திமுக ஜெயிக்குது, இப்போ 2026 அடுத்த எலெக்ஷன். இந்த கம்ப்ளீட் 5 இயர்ஸ்ல அதிமுக மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள், திமுக ஆட்சியின் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள், அந்த ஆட்சியினுடைய அவலங்கள், திட்டங்கள்ல இருக்கக்கூடிய குறைபாடுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம், அதிமுக மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் அப்படின்னா இதுதான் அதிகம். தராசத்துல வச்சோம்னா இதுதான் அதிமுக மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் தான் அதிகமா இருக்கும்.
ஏங்க
இப்போ அந்த வைக்கப்பட்ட விமர்சனங்கள் எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி ஓரளவுக்கு மேக்சிமம் வந்துருச்சா?
நான் அதுதான் சொல்றேன்,
பிரிந்து கிடக்கும் அதிமுக வாய்ப்பு இல்லை அப்படின்றது வந்துருச்சா?
இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், இந்த நடுநிலை பத்திரிகையாளர்கள், இவங்க எல்லாமே தொடர்ந்து என்னன்னா திமுக ஆட்சியில இவ்வளவு அவலங்கள் நடக்குதுன்னு யாராவது பேசுனாங்களா? ஏதாவது விவாதம் வச்சாங்களா? எதுவுமே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் அதிமுக பலவீனம் பிரிவு பட்டு கிடக்கிறது, பாஜகவோட சேர்ந்துருச்சு, அடிமையா இருக்கு, டெல்லி தான் அவங்களுக்கு தலைமை, எவ்வளவு பேச்சு. அதாவது திமுக ஆட்சியின் அவலங்களை பற்றி யாராவது கூறினார்களா? கிடையவே கிடையாது. நாங்க என்ன சொல்லணும், 10 வருடம் தொடர்ந்து ஆட்சியில் வந்தோம்ல, 2011 அந்த 10 ஆண்டு காலத்துல வந்து நாங்கள் ஆட்சியை எந்த மாதிரி நடத்தணும், ஆட்சியில் ஏதாவது குறைபாடு இருக்கா அதை பத்தி தானே பேசணும். ஒரு தலைவர்களோ ஒரு இது வந்து ஒரு கட்சி எதிர்கட்சியா இருக்கட்டும், இல்ல இப்ப எங்களுக்கு எதிர்கட்சி திமுகங்கிறப்ப திமுக வந்து நாங்கள் 10 ஆண்டு காலம் நாங்க வந்து ஆட்சி புரிந்தப்ப என்ன தவறுகள் செய்தோம், என்ன ஆட்சி, என்ன மாதிரி ஆட்சியை கொடுத்தோம் அப்படிங்கிறதான பேசணும். அதெல்லாம் விட்டுருவாங்க. ஏன்னா ஆட்சியை குறை சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து குறை சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அப்படிங்கிறனால எங்க உட்கட்சி பிரச்சனையை எடுத்துக்கிட்டு என்னைக்கு OPS OPS சார்ந்தவர்கள் நீக்கிட்டோம். அது நேற்று வரைக்கும் பேசு பொருளாக்கி, இன்னொன்னு நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்த உடனே வந்து உடனே இவங்க வந்து அடிமை ஆயிட்டாங்க, அடிமை கட்சி, அப்படி இப்படிலாம் எவ்வளவு விமர்சனங்கள் வச்சாங்க. இன்னைக்கு அது எல்லாமே நீங்கள் கூறியது போல அடிபட்டு போய்விட்டது அல்லவா? அண்ணன் எடப்பாடி அவர்கள் மிக தெளிவாக சென்ற முறை டெல்லி சென்ற போது கூட மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பார்த்து விட்டு வரும்பொழுது விமான நிலையத்தை மிக தெளிவாக கூறினார் இல்லையா பேட்டியில வந்து, என்ன ஆகுங்களாட்டு அமித்ஷா கூப்பிட்டு வர மிரட்டிட்டாரு, OPS சேர்க்க சொன்னாரு, திருமதி சசிகலாவை சேர்க்க சொன்னாரு, என்னன்னு. அப்போ கூட விமான நிலையத்துல அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான். திருமதி சசிகலா அவர்களுக்கும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் வந்து கட்சியில் இடமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்தார்ல. அப்புறம் யார் அடிமை? இப்படி மிரட்டினா வந்து இந்த மேல கொடுக்க முடியுமா? அதாவது இவங்க பாஜகவோட கூட்டணி இருக்கிறப்ப இவங்களுக்கு இனிக்கும், இவங்களுக்கு வந்தா ரத்தம், அதிமுக வந்தா தக்காளி சட்னிங்கிற கருத்தால அவங்க இது பண்றாங்க. அதனால இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து தொடர்ந்து அவங்க என்ன சொன்னாங்க, அதிமுக கூட்டணி வலு வளர்ந்துருக்கு, யாருமே இல்லைன்னாங்க. bjp வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, bjp யும் அனைத்து இந்திய அண்ணா கூட்டணி அமைச்சதுக்கு அப்புறம் ஜெல் ஆகல, அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில ஜெல் ஆகலைன்னாங்க. அதுவும் வந்து அந்த பொய் பிரச்சாரமும் வந்து தகர்க்கப்பட்டது. இப்ப யாருமே வரலன்னாங்க.
திரு அன்புமணி ராமதாஸ் வந்து கூட்டணியில வந்து இணைஞ்சிட்டாரு. இன்றைக்கு திரு அமமுக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இன்னைக்கு வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்பை கூறிவிட்டார். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட பாஜக கூட்டணி தான் மிக வலுவடைந்து வருகிறது அப்படிங்கிறத இந்த செகண்ட் வரைக்கும் வந்து திமுக கூட்டணியில என்னென்ன இருக்கு, என்ன ஏதாவது ஒரு கூட்டணியை பத்தி ஏதாவது பேச்சு இருக்கா, இதை யாருமே பேச மாட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் வந்து CONGRESS வந்து இன்னும் வந்து ஒரு பிடி கொடுக்காம ஒரு நிலையில் தான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. புரியுதுங்களா? அதே மாதிரி எல்லாமே கூட சீட்டு கேட்போம், கூட சீட்டு கேட்போம் அப்படிங்கிற கோரிக்கையும் அது வலுவாக தான் இருக்கு. மதிமுக போன்ற கட்சிகள் தன்னோட சுய சின்னத்துல தான் நிக்க போறாங்க, தனி சின்னத்துல தான் நிக்க போறாங்க அப்படிங்கிற அங்கதான் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி மிக வலுவடைந்து வருகிறதுங்கிறது நிதர்சனமான உண்மை.
இப்ப இங்க ஸ்ட்ராங் ஆகிற அதே நேரத்துல சமீபத்தில் ஒரு நிகழ்வு, ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனல் தான் நிகழ்ச்சியில ஆ ராசா பேசும்போது சாதி கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்களை கோட் பண்ணி பேசுனது அப்படிங்கிறத உள்ளபடியே விசிகாவில் இருக்கக்கூடியவர்களே கொஞ்சம் கோபமடை செய்யுங்கிற மாதிரி இருக்கு நடத்துனாங்க.
இல்ல நிறைய போராட்டங்கள்லாம் நடத்துனாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க மாநிலம் தழுவிய பெரிய போராட்டங்கள்லாம் ஆராசாவுக்கு எதிராக நடத்தி இருக்கிறார், நடத்தி கொண்டும் இருக்கிறார்கள்ங்கிறத உண்மை.
இப்ப இந்த அளவுக்கு விஷயங்களா இவங்க இதுல இந்த இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இவங்களுக்கு தலைப்பு செய்தியாகவும் breaking நியூஸாகவும் இவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான். இது இப்படிதான் அரசியல் இவங்க கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தீர்மானமாகுது.
உண்மை உண்மை, அதுதான் உண்மை. அதாவது அங்கதாங்க வலுவிழந்து இருக்காங்க. முதல்ல இருந்தே சொல்றோமே, அதை இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் ஏதாவது ஒரு ஸ்டண்ட் அடிச்சுட்டு ஒரு தப்பான நெரேட்டிவ் வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கையில வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையே குத்திக்கிட்டு இருக்கிறது, இல்ல பாஜக அதிமுக கூட்டணியை பத்தி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறது, இதுதான் அவங்க வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களோட பலவீனத்தை மறைப்பதற்காக இந்த மாதிரி எல்லாம் ஒரு பொய்யான புனைவுகளை காட்டி வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்கிறதா உண்மை.
சரி, இப்போ வைத்திலிங்கம் அதிமுகவினுடைய ஒரு முகம், இப்போ அவர் மீண்டும் அதிமுக வருகிறார், OPS இல்லாமல் அவர் வருகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை ஏதாவது போச்சா, இல்ல அதுக்கும் இடம் கொடுக்கலையா, இல்ல அது நமக்கு தெரியல அப்படின்றத கடந்து போயிடலாமா?
இல்லைங்க, இது வந்து அண்ணன் எடப்பாடியார் சொன்ன மாதிரி தான் நம்ம பார்க்கணும். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் என்னாருங்கல்ல, அதனால அந்த வாய்ப்புகள்
இல்ல. ஆனா நீக்கப்பட்டவர்கள் திருந்துனா வரலாம். அதாவது ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் தவிர வேறு யாரு வேணாலும் சேர்த்துக்கொள்ளலாம்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருந்தார் இல்லைங்களா? சோ அந்த வாய்ப்பை வைத்திலிங்கம் அவர்கள் எடுத்துக்கலையா, இல்ல எடுத்து இங்க இடம் இல்லைன்றனால அவர் வேற வழி இல்லாம திமுகவுக்கு போயிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி.
தெரியல அவர் என்ன மாதிரி நிலைப்பாடு எடுத்தாருன்னு தெரியல. ஆனா இங்க வந்து நாங்க வந்து வலுவா இருக்கோம். அதனால வந்து அந்த இதெல்லாம் நாங்க வந்து சேர்த்துக்கிறதுக்கு இங்க வழி இல்லைங்கிறதால அங்க போயிருக்காங்கிறதா நம்ம இதை எடுத்துக்கணும்.
இன்னமும் சொல்லப்படுறது அப்படின்னா என்ன மிச்சம் இருக்கக்கூடியது அப்படின்னா சசிகலா மட்டும்தான். ஏன்னா டிடிவி தினகரன் ஆல்ரெடி கூட்டணிக்கு வந்துட்டாரு, அதிமுக வரலனால என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. OPS இப்போ தனிநபராக தான் இருக்கார். அவருக்கான வாக்கு, அவருக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்ற மாதிரி யாருமே ஆதரவாளர்கள் அப்படின்றது குறைஞ்சு போச்சு. ஸோ இப்போ சசிகலாவினுடைய ஆதரவு பெறுவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது ஏதாவது இருக்குமா?
இல்லைங்க, அதாவது நான் இப்போ முன்பே கூறியது போல மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து வந்த உடனேயே வந்து திரு எடப்பாடியார் அவர்கள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து மிக தெளிவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டார். நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான். திருமதி சசிகலா அவர்களாக இருக்கட்டும், திரு OPS அவர்களும் கட்சியில் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறிவிட்டார். இதுதான் அண்ணன் எடப்பாடியாரோட கருத்து தான் எங்கள் கருத்து.
இப்போ அதிமுக பலமாகுது அப்படிங்கிறத தாண்டி இப்போ இங்கிருந்து போறவர்கள் எல்லாமே திமுகவுக்கு தான் தொடர்ந்து போறாங்க. இப்போ என்னன்னா ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான சீட் ஷேரிங் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையில இருக்கும் அப்படிங்கிறதும், அது திமுக எப்படியாவது சரிகட்டு அப்படிங்கிறதும் பார்க்கப்பட்டாலுமே போகிறவர்கள் எல்லாமே இப்ப குறைஞ்சபட்சம் இவங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சீட்டாவது கொடுத்து ஆகணுமே அப்படின்றப்போ இருக்கிற சீட்டே அங்க ரொம்ப அலிபரியா இருக்கும்போது இப்ப இதுக்கான சீட்டு அப்படின்றப்போ அப்ப ஏற்கனவே சீட்டு கொடுக்கப்பட்டவங்களுக்கு மறுப்பு அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ சீட் ஷேரிங் எப்போ பெரிய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா வருங்க. ஏன்னா நிச்சயமாக திமுக கூட்டணியில வந்து இந்த தடவை வந்து சீட் ஷேரிங்ல வந்து பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா CONGRESS வந்து தொடர்ந்து அதிக தொகுதிகளை கேட்டு வலியுறுத்தி வருகிறது. இரண்டு கம்யூனிஸ்டுகளும் அதே போல் தான், விடுதலை சிறுத்தைகளும் அதே மாதிரி தான், மதிமுக அதே மாதிரி தான். அதனால இதுலயே போன தடவை இவங்க 21ல கொடுத்த மாதிரி சீட்லாம் கொடுத்தாங்கன்னா இருக்கிற கூட்டணி கட்சிகளை ஏற்பதற்கு தயாராக இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் திறந்தே இருக்கு இந்த தடவை. அதை நம்ம பார்க்கணும். போன தடவை ஆப்ஷன் கிடையாது. அதிமுக ஒரு அணி, திமுக ஒரு அணி அப்படிங்கிறதுல இருந்ததுனால அவங்களுக்கு வேற ஒரு மூன்றாவதாக ஒரு கதவு திறந்து இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதை வச்சுதானே CONGRESS டெய்லி சீண்டிட்டு இருக்காங்க. ஆவுன்னா வந்து தவெகவை காமிச்சு காமிச்சு சீண்டுறாங்களா இல்லையா? ஸோ மூன்றாவது ஒரு வாய்ப்பு இருப்பதனால வந்து இங்கே வந்து அந்த சீட் ஷேரிங் டிமாண்ட் வந்து கூடும் அப்படிங்கிறதான் உண்மை.
OPS திமுகவில் அப்படின்ற செய்தியே கொஞ்சம் அதிர்ச்சிகரமா இருக்கு. அவருடைய ஆதரவாளர்களுக்கு எப்படி இருக்குமோ தெரியல. அரசியல்ல சம நோக்கத்தோட பாக்குறவங்க அவங்களுக்கு இவர் போய் அங்க போறாரா அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு.
இல்லைங்க, எனக்கு அந்த மாதிரி பார்வையில எங்களுக்கு கிடையாது.
இது
ஏன்னா OPS வந்து தன் சுயத்துக்காக சுயநலத்திற்காக எது வேண்டுமானாலும் செய்யக்கூடிய நபர் தான் திரு OPS. இப்படிதான் நாங்க பாக்குறோம்.
இப்ப இவ்வளவு காலம் நீங்க சொன்ன கருத்துக்கெல்லாம் என்ன மாதிரியான கருத்து? அப்ப ஏற்கனவே இருந்த வீடியோக்கெல்லாம் எடுத்து போட்டா என்ன?
இல்லைங்க, அதாவது அவருக்கு பதவி கிடைக்கவில்லை அப்படிங்கிறதுக்காக தான் தர்ம யுத்தம் போனாரு. புரியுதுங்களா? தன் பதவி பறிக்கப்படுகிறது, ராஜினாமா செய்ய சொல்கிறார்கள், மந்திரி சபையில் கூட இடமில்லை அப்படின்னு தெரிந்த பின்புதான் இவர் வந்து அம்மாவோட நினைவிடத்தில் சென்று வந்து தர்ம யுத்தம்ங்கிற ஒரு போலி நாடகத்தை வந்து நடத்தினார். இதை என் போன்றவர்கள்லாம் ஏமாந்து ஆகா அப்படின்னு சொல்லி போயிட்டு ஒரு ஜல்லிக்கட்டு நாயகன்லாம் ஒரு இதை கொடுத்துட்டு போனாங்க. உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் சுய உருவம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நபர், தனக்காக தனக்கு எதுவும் வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறதான் கூட பயணித்த எங்களை போன்ற ஒரு நபர்களுக்கு தான் தெரியும். புரியுதுங்களா? அதனாலதான் அவரோட சுயத்தை பார்த்துட்டு தான் நாங்கள் உடனே வெளியே வரோம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, கட்சியில பதவிகளை கட்சியை விட்டு இது பண்ண போறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களாக நினைக்கக்கூடிய வந்து கட்சி தலைமை அலுவலகத்தை அடித்து நொறுக்கினாரா இல்லையா? இதுதான் அவரோட உண்மையின் முகம் அப்படிங்கிறது வந்து OPS வந்து தனக்கு ஏதாவது வேணும்னா எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய நபர் தான் OPS. அதனால அவர் திமுக போய் இணைய போறோம் அதெல்லாம் நாங்கெல்லாம் பெருசாவே எடுத்துக்கல. எப்போ போய் சேர்ந்துருக்கணும். அவங்க இன்னும் பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவர் சேர்க்கறதுக்கு அவங்க தயங்குறாங்களோ அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இவர் அங்க துண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறார், அவங்க சேர்க்கறதுக்கு தயங்குறாங்களோ அப்படிங்கிறத என்னோட கருத்தா நினைக்கிறேன்.
பொதுவாக கருத்துக்கள் வரும்போது அதிமுக பிளவுபட்டு கிடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசும்போது கூட OPS அவர்கள் அதிமுகல ஏன் அவர் இல்லை அப்படின்ற மாதிரியும், திமுக இந்த மாதிரி எல்லாம் அதிமுகனால ஜெயிக்கவே ஜெயிக்காது அப்படின்ற அந்த நேரட்டிவ்க்காகவே திமுக இவரை ஒரு ஸ்லீப்பர் செல்லாவே வச்சிருந்து பேச்சுக்களுக்காகவும் செய்திகளுக்காகவும் அப்பத்தைய breaking நியூஸ்க்காகவும் வச்சிருந்தது அப்படின்றத இப்ப குற்றம் சாட்டலாமா?
உண்மைதானே, நாம தொடர்ந்து அதானே சொல்லிட்டு இருக்கோம். இவர் வந்து திமுகவில் வந்து தொடர்ந்து இவர் வந்து திமுகவோட ஒரு இதாக தாங்க இருக்கிறாரு, ஒரு அனுதாபியாக தாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு ஒற்றராகத்தான் இவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
இது திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி.
ஏன் இது நான் சொல்ல வரேன்னா, சென்ற
சட்டமன்றத்துல இருக்கை மாற்றம் அப்பதான் இவர் திமுகவை கடுமையா எதிர்க்கிறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் எதுக்குல. அதே மாதிரி நான் வந்து தொடர்ந்து OPS வந்து முதலிலிருந்தே வந்து திமுகவில் வந்து கள்ள உறவில் இருந்தார் அப்படிங்கிறது தான் நான் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வரேன். இதுல ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன சொல்ல வரேன்னா, 2019 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக OPS அவர்களோட மகன் வந்து நின்றார். அப்ப தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியகுளம் மற்றும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தல் வந்தது. மொத்தம் 18 இதுக்கு வந்து இடைத்தேர்தல் வந்தது அந்த காலகட்டங்கள்ல. திரு ஓ பன்னீர்செல்வம் மகன் மட்டும் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுகிறார். புரியுதுங்களா? இது அவர் ஊரு தானே, இந்த மாவட்டம் தேனி மாவட்டம். இவர் தான் சொல்றாருல, இவர் பெரியகுளம், இவர் வந்து நேட்டிவ்னு சொல்றாரு. தான் பையனை வெற்றி பெற செய்த இந்த OPS வந்து ஏன் வந்து அன்றைக்கு நடந்த தேர்தல் ஒரே நாள் தான் நடக்குது. தேர்தலில் இருந்து ஆண்டிப்பட்டிலையும் பெரியகுளத்திலையும் அதிமுக வேட்பாளர்கள் தோற்கிறார்கள். அதே சட்டமன்ற தொகுதியில வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து திமுக வேட்பாளரை விட OPS மகன் வந்து கூட வாக்கு வாங்குறார். அப்ப இவர் வந்து ஏதோ அண்டர் டீலிங் பண்ணி தானே திமுக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நான் வந்து குற்றச்சாட்டா வைக்கிறேன்.
சந்தேகம் வருது, நடந்ததா?
சந்தேகம் வருதுல, அதுதான் நான் குற்றச்சாட்டா வைக்கிறேங்க நானு. புரியுங்களா? அன்றைக்கு நடந்த அதே இடைத்தேர்தல் வந்து நிலக்கோட்டையிலையும் வருது. திண்டுக்கல் நாடாளுமன்ற வேட்பாளர் திமுகவை சேர்ந்தவர் வெற்றி பெறுகிறார். ஆனா பெரிய வாக்கு வித்தியாசத்துல நிலக்கோட்டை தொகுதியில வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் வெற்றி பெறுகிறது. இவர் வந்து திமுகவோட வந்து மொதல் இருந்தே வந்து ஒரு அண்டர் டீலிங்ல தான் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
உள்ளபடியே நீங்க சொன்ன மாதிரி திமுகவுல ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறத விட, அந்த பலத்தை விட இவர் அதிமுகவுல இருக்கிறதா திமுகவுக்கு பலமா இருக்குமா?
ஆமாங்க, ஒரு அதிமுகவுல இருந்து அதிமுகவை
பலகீனப்படுத்தணும்.
பலவீனப்படுத்தணுங்கிற நோக்கத்திலேயே இவர் வந்து டிராவல் பண்ணியிருக்காரு.
EPS அப்ப இருந்து வைக்கிற குற்றச்சாட்டே அதுதான், அவர் நம்பிக்கைக்கு உரியவர் அல்ல, சந்தேகத்துக்கிடமானவர் அப்படின்ற மாதிரிதான்.
அல்ல, அதான் சொல்றேன். ஏன்னா ஒரு திமுகவோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் தான் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை பயணித்திருக்கிறார். இதெல்லாம் தெரிந்து கொண்ட பின்புதான் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து இனிமேலும் இந்த மாதிரி ஒரு துரோகிகளை வந்து கழகத்தில் வைத்திருந்தால் கழகத்திற்கு பெரிய இழப்பு ஏற்படும்ங்கிறதா கட்சியை விட்டு தூக்கி போடுறோம். புரியுதுங்களா? இதுதான் நடந்த உண்மை. அவர் தியாகியோ எதுவுமே கிடையாது, அவருக்கு வந்து புரிய திறமையும் கிடையாது. ஒன்னா நம்பர் சுய, அதாவது தனக்கு, அதாவது முழுக்க முழுக்க சுயநலம் மட்டுமே சார்ந்த ஒரு நபர் தான் OPSங்கிற மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறேன்.
தங்கூட பிரிஞ்சு வந்த போது, அதிமுகல இருந்து வெளியேற்றப்பட்ட போது கூட தனக்காக வந்தவர்கள் கூட அவரு நிக்கலையே. அவருக்கு என்ன, அவங்களுக்கான எதிர்காலம் என்னன்றது கூட அவர் யோசிக்கலையே இது வரைக்கும். திமுகல போய் சேர வேண்டிய நிர்பந்தத்தை அவங்களுக்கு வச்சிருக்கிறது OPS ஐயா அவர்கள் தான் அப்படின்றதும் நிரூபணமாகுது.
ஆமா, தொடர்ந்து அதாங்க. இப்ப வந்து என்ன பண்ணாரு இவர் வந்து என்டிஏல இருந்தாரா? என்டிஏல இருந்து மாண்புமிகு பாரத பிரதமர் வரப்ப உங்களை பாக்குறதுக்கு ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி லெட்டர்லாம் போட்டாரு. இல்லைங்க, அடுத்த நாளே மத்திய அரசு சேர்த்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு.
அறிக்கை விடுறாரு.
தொடர்ந்து வந்து முதல்வர் வந்து 2 நாட்கள் 3 முறை சந்திக்கிறாரு. முதல்வரோட மருமகனை வந்து ஸ்டேடியத்தை போய் சந்திக்கிறாரு. இவர் என்ன பெரிய கிரிக்கெட் ஆர்வலரா அவர் வந்து? நான் கேட்கிறேன். அதாவது இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்கும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பிசினஸ் டீலிங் அவருக்கு. அதுதாங்க அவங்களோட எண்ணமே. அதான் OPS எண்ணமே வந்து அதுதாங்க. அவருக்கு வந்து தனக்கு, தன் பிள்ளைங்களுக்கு, தன் குடும்பத்துக்கு இதை தாண்டி சிந்திக்காத ஒரு நபர் தான் OPS அப்படிங்கிறத உண்மை.
செங்கோட்டையன் அவர் கண்டிப்பா பேசியே ஆகணும். என்னன்னா நாளிதழ்கள்ல தொடர்ந்து செய்திகளா வருது. பாவம் அவரு படுற அந்த பரிதாபம், அவர் படுற அசிங்கம் உண்மையிலே துரோகி கூட வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் இருக்கு.
பாவங்க, அந்த பரிதாபம்.
பார்க்க போன தலைவரை பார்க்க போறார் vijay அவர்களை, கட்சியினுடைய தலைவரை பார்க்க போறாரு, என்ன அப்பாயின்மெண்ட் வாங்காம வர்றீங்கன்ற மாதிரிலாம் செய்திகள் போடுறாங்க. மாவட்ட செயலருக்கு ஃபோன் பண்ணா அவர் எடுக்காம புஸ்ஸி ஆனந்த் ஃபோன் பண்ணீங்களாமான்னு சொல்ல மாதிரிலாம் வருது. இந்த தகவல்லாம் பார்த்து இது என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க, நம்ம சேனல்லையே வந்து அவர் வந்து தவெகவில் இணைந்த பொழுது நம்மளே பேசணும். அவர் நீங்க பெரிய சூறாவளிலாம் நீங்க சொன்னீங்க, சூறாவளியாங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆமா பேசணும்
நீ சூறாவளி பாத்தீங்களா, அது என்ன, அது புஷ்வானம்னு நான் சொன்னேன், அன்னைக்கே சொன்னேன். என்ன இன்னைக்கு
இல்ல சார், அவரு சார் நீங்க இதுல ரெண்டு பாயிண்ட் இருக்கு. அவருக்கான திறமைய அவருக்கான மதிப்பை குறைச்சு மதிப்பிடுறது அப்படின்றது ஒண்ணு. தாவேக்கால அவருக்கான மதிப்பு கொடுக்கப்படல. புதிதாக செல்பவர்கள் யாராக இருந்தாலும் அந்த ரெண்டு பேர்த்துக்கு அடுத்துதான் வர்றாங்க அப்படிங்கிறத ஒரு விஷயமா பாரு. இது ரெண்டு விஷயம் இருக்குல்ல சார்.
இல்லையா, நான் முதல் இவர் என்ன சொல்றாரு, 50 வருஷம் அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், இத்தனை MGR காலத்துக்குங்கிறாரு.
MGR காலத்து அரசியல்வாதி.
இன்னைக்கு அங்க போய் நான் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, பனையூர்ல வந்து நம்ம இதே சேனல்ல பேசியிருக்கோம். ஒரு பனையூர்ல வந்து வாசல்ல நிப்பார் நான் சொன்னேன். அவர் இணைந்தன்றே நான் சொன்னேன், வந்து வாசல்ல நிப்பாரு அப்படின்னு சொன்னேன். அதுதான் இன்னைக்கு நடக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தேர்தல் சுற்றுப்பயணத்துக்கு வந்து இப்ப இது போட்டிருக்காங்க. இவர் தேர்தல் சுற்றுப்பயணம் போறதுல கில்லாடி அப்படி இப்படி எல்லாம் ஒரு உருட்டு.
ஆமா,
அவர் கட்சியில சேர்ந்தப்ப என்ன உருட்டு உருட்டுனாங்க தாவேகாரனுங்க.
மூன்றாம் நிலை.
இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் ஆதவ அர்ஜுனா கீழே, புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும் வந்து நான் வந்து அவர் இங்க கட்சி விட்டு போயிட்டார், நாங்க நீக்கிட்டோம், இல்லைன்னு நான் சொல்லல. அதாவது புஸ்ஸி ஆனந்த் அனுபவம் இருக்கா, புரியுதுங்களா?
இவருக்கு இருக்கிற அனுபவம் அவருக்கு இருக்கா?
ஆதவ அர்ஜுனாவுக்குலாம் என்ன தெரியும்? அப்ப இவர் அங்க எந்த நிலைமையில இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துரோகம் செய்து செல்பவர்களுக்கு இதுதான் நிலைமை அப்படிங்கிற நான் இதன் மூலியமா அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கிறேன். OPSக்கு என்ன நிலைமை இன்னைக்கு பாக்குறோமோ, செங்கோட்டையனுக்கு என்ன நிலைமையோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு இந்த போன்ற நிலைமை தான் ஏற்படும் அப்படிங்கிறத நான் தெளிவாக கூறிக்கொள்கிறேன்.
செங்கோட்டையன் அவர்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை அவர் திரும்பவும் நம்ம அமெரிக்காவே போயிடலாமா சிவாஜின்ற மாதிரி, போயிடுங்க சிவாஜின்ற மாதிரி அவர் திமுகவுக்கு போறதுக்கான பேச்சுக்கள் அப்படிங்கிறதும் அரசல் புரசலா வருது. நான் ஏற்கனவே அங்கதான் போயிருந்தேன், ஏன் என்னை கூட்டு வந்து இங்க வச்சு இப்படி அசிங்கப்படுத்துறீங்கன்ற மாதிரி அவர் யோசிக்கிறதாகவும் சில தகவல் வருது. அப்படி ஒருவேளை நடப்பதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லைங்க, வாய்ப்புகள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கு முன்னாடி ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அக்ரிமெண்ட் என்னன்னு அக்ரிமெண்ட் என்னன்னு தெரியல.
இல்ல சார், இப்போ செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் தவெகவில் இணைவதற்காக சென்னை வந்ததாகவும் அவங்களுக்கான அனுமதி கிடைக்காம திரும்ப போனதாகவும்.
வந்து இல்ல உண்மையாலுமே வந்தாங்க, உண்மையாலுமே வந்தாங்க, அது வதந்தி கிடையாது. இவர் என்னமோ நினைச்சுக்கிட்டாரு, நம்ம போயிட்டா நம்மளை வந்து அப்படியே தலைமையில வச்சு கொண்டாடுவாங்க. நான் அதுதான் சொன்னேன்லங்க, போன இதுல நம்ம சொன்னோம், இவரோட அரசியல் அனுபவத்துக்கும் அங்க தாவேக்கால இருக்கிறவர்கள் வந்து இன்னும் வந்து ஒரு கட்சி ரீதியான ஒரு தொண்டர்களாக அவர்கள் வந்து இன்னும் வந்து அவங்க மாறல, அவங்க இன்னும் ரசிகர்களாக தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. இன்றைய அளவும் வந்து ஒரு கட்சி தொண்டர்களாக அவர்கள் இன்னும் வந்து அந்த கட்டமைப்புக்கு வரல, ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இவருக்கு அங்க என்ன மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம போன இதுல பேசணும். என்ன பண்ணுவோம், கூட்டத்தில் வரப்ப இவர் 50 வருஷம் அரசியல் இருப்பா, நான் இத்தனை நேரம் ஓரத்துல நீ அங்க தளபதியை பார்க்கணும்னா சொல்லுவாங்க, நம்ம வந்து சொன்னோம். அது இன்னைக்கு வந்து நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறதா உண்மை. புரியுங்களா? அன்னைக்கே நம்ம சொன்னோம், இவருக்குரிய மரியாதை அங்க கிடைக்காது அப்படின்னு சொன்னோம். அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ஏகப்பட்ட விஷயங்கள் வருது, மனக்குழப்பத்துல இருக்கிறாரு அது இதுன்னு சொல்லிட்டு ரைட்டு இருக்க வேண்டியதுதான். நான் அவர் செய்த திருவிளையாடலுக்கு இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதுங்கிறதான் என்னோட கருத்து.
அது ஒரு பக்கம் சார். இன்னொன்னு என்னன்னா, அடுத்த முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வரக்கூடிய vijay அவர்கள் ஒரு மூத்த பழுத்த அரசியல்வாதியினுடைய திறமையையும் அவருடைய அனுபவத்தையும் நீங்க இந்த நேரத்துல பயன்படுத்திக்கிறது உங்களுக்கான ஒரு புத்திசாலித்தனமா, நீங்க இப்படி அவரை சிரமப்படுத்துறதுனால நீங்க பெறது என்ன அப்படின்னு சொல்லி விஜயை நோக்கி கேள்வி கணைகள் வருது இல்லைங்களா?
இல்ல, அந்த புரிதல் கூட இல்லாம தாங்க vijay இருக்கிறாரு. நீங்க இதுல விஜய்க்கு அந்த அளவு கூட அரசியல் பக்குவம் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. நான் அதுதான் நான் சொல்றேன். இன்னும் ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியாகவே அவர் வந்து இன்னும் அவரை வந்து இது பண்ணிக்கல. புரியுதுங்களா? இல்லைன்னா இவங்க பேசுவாங்களா, எங்களுக்கு போட்டியே கிடையாது, நாங்களும் திமுக தான் போட்டி, நாங்க மற்றவங்களாம் 40% 50% விட்டா எல்லா பர்சன்ட் எடுத்துட்டு போயிடுவாங்க போல இருக்கு.
40%.
இந்த ஆதவ அர்ஜுனா போன்றவர்கள் எல்லாம் பேசுற பேச்சு பார்த்தீங்கல்ல, இதெல்லாம் ரசிக்கிறாருல்ல, புரியுதுங்களா? ஈரோட்டு மீட்டிங்ல என்ன சொன்னாரு, எங்களுக்கு திமுகவுக்கு தான் போட்டி, களத்துல இல்லாதவங்களை பத்திலாம் நாங்களாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, களத்துக்கே வரல. அதுக்குள்ளாட்டி ஆதவ அர்ஜுனா ஒரு பேட்டியில சொல்றாரு வந்து, நாங்க இன்னும் ஃபைனல் தான் மேட்ச், செமிஃபைனல்லாம் ஜெயிச்சிட்டோம். ஏன்னா கிரவுண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்து விளாண்டாதான் ஃபைனல் ரவுண்டுக்கு வர முடியும், கிரவுண்டுக்கே வராம வேடிக்கை பார்த்து நான் ஃபைனல் ரவுண்டு தான் விளையாடுவேங்கிறது தான் இது வந்து நம்ம பார்க்கணும். சிறுபிள்ளைத்தனமாகத்தான் அவர்கள் வந்து கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அரசியல் பக்குவம் வந்து யாருக்குமே கிடையாதுங்க, தொண்டர்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த கட்சி தலைவர் vijay அவர்களுக்கும் கிடையாது, யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை.
அதிமுக கடந்த MGR அவர்களுடைய பிறந்த நாளில் வெளியிட்ட தேர்தல் வாக்குறுதி, வாக்குறுதிகள் முழுசா ரெடி ஆகுது. பட் இந்த 5 வாக்குறுதிகள் நிச்சயமா இருக்கும்னு சொல்லி அவர் அறிவித்த உடனே திமுக ஏற்பட்ட சலசலப்பு. உடனே அமைச்சர் ரகுபதியும் அமைச்சர் TRB ராஜா போன்றவர்கள் எல்லாம் இது என்ன காப்பி பேஸ்ட் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் போட்டு
நாங்களா காப்பி பேஸ்ட் பண்றோம். சென்ற தேர்தல் அறிக்கையிலேயே நாங்கள் இதெல்லாம் சொல்லியிருந்தோம், புரியுதுங்களா? அந்த மகளிர் உதவித்தொகையில நாங்களும் அறிவிச்சிருந்தோம். இன்னொன்னு, அம்மா கிளினிக் வந்து பேரை மாத்தினது யாரு? ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கொடுத்த அனைத்து நலத்திட்டங்களையும் பெயரை மாற்றி சிக்கரை மாற்றி இன்று வரை இவங்க தானே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எங்களை பேசுறதுக்கு வந்து ரகுபதிக்கோ ராஜாவுக்கெல்லாம் தகுதி இருக்கான்னு தான் நான் கேட்கிறேன், புரியுதுங்களா? கோயம்புத்தூர்ல அவ்வளவு பெரிய மேம்பாலத்தை திறந்து வச்சுங்களேன், அதுக்கு அடிக்கல் நாட்டுல அது 50% பணியை நிறைவேற்றியது யாரு? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை இது பண்ணியாது இவங்க வந்து திறந்து வச்சுட்டு இவங்க அப்பம் பேரை வச்சுட்டு போயிட்டு இருக்காரு முதல்வர் வந்து, புரியுதுங்களா? அது எல்லாமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தொடங்கப்பட்டதுக்கு தான் இவங்க ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்காங்க. ஸ்டிக்கர் ஓட்டுறதை பத்தி இவங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்றேன். நான் வந்து
ஆளுநருடைய அந்த அறிக்கை வாசிக்காமலேயே நேற்று அவர் சென்றது. கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர போறோம், ஏன்னா ஆளுநரோட உரையை வாசிக்க வேண்டிய அந்த நடைமுறையே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி திமுக நகருது. இது சட்டத்தின்படி அந்த கான்ஸ்டிடியூஷன் படி பார்த்தா இது எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
தெரியல, அவங்க சும்மா ஒரு வாய்ஜாலத்துக்காக இப்ப சொல்லியிருக்கலாம். அதுக்கு வந்து அதுக்கு பெரிய நடைமுறை இருக்கு, அதுக்கு வந்து என்ன சாத்தியக்கூறுகள் இருக்குங்கன்னு அப்புறம் தான் நம்ம பார்க்கணும், புரியுதுங்களா?
சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும்.
ஆமா, இது வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்துல வந்து என்னென்ன இருக்கு அதெல்லாம் இது பண்ணி போறப்ப உச்சநீதிமன்றம் வரைக்கும்
சுப்ரீம் கோர்ட்லயே எப்படி சார் முடியும்? இப்போ என்னன்னா கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அப்படின்னா நீங்க பார்லிமெண்ட் தானே அங்கிருந்து தானே வரணும்.
போகணும். இது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இவங்க எப்படி இது பண்றாரு முதல்வர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால இது வந்து ஒரு ஸ்டண்டா தாங்க நான் பாக்குறேன். சும்மா நேற்று கவர்னர் போயிட்டார், கவர்னர் போனதுக்கப்புறம் ஒரு நீண்ட அறிக்கை வந்து கவர்னர் தரப்புல இருந்து வந்தது. அவர் கொடுத்த அறிக்கையில் ஏதாவது ஒன்று தவறு இருக்கிறாதான் என்னோட கேள்வி.
ரகுபதி வந்து அமைச்சர் மைக்கெல்லாம் ஆஃபே பண்ணலன்றாரு. அதே அப்பாவும் ஆமா, ஒருத்தர் பேசும்போது மற்றவர்கள் மைக் ஆஃப் செய்து இருப்பதான் வகம் அப்படின்றாரு அவரு.
அது கவர்னர் மைக்கே ஆஃப் பண்ணுவாங்களா அவங்க வந்து? நான் கேட்கிறேன், நான்
சட்டப்பேரவை நிகழ்வுகளை லைவ் பண்ணுங்கய்யா அப்படின்னா அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க.
அதையும் பண்ணல. நான் கேட்கிறேன், இத்தனை முறை சட்டப்பேரவை நிகழ்வுல வந்து நீங்க வந்து லைவ் கொடுத்தீங்கல்ல, நேற்று ஏன் வந்து மைக்கை கட் பண்றீங்க? எல்லாம் லைவ் கட் பண்ணாங்கல்ல, ஏன் நீங்க உங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இல்லைன்னா நீங்க ஏன் வந்து அதை தடை பண்றீங்கிறதா என்னோட கேள்வி. இன்னொன்னு, இதை தாண்டி வந்து கவர்னர் வெளிநடப்பு செஞ்சதுக்கு என்னென்ன காரணங்கள்ங்கிற ஒரு பெரிய நீண்ட அறிக்கை வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கவர்னர் சொன்ன ஏதாவது ஒண்ணு இல்லாம இருக்கா? நான் கேட்கிறேன், சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமை எல்லாத்தையும் தானே அவர் கோடிட்டு காட்டுறாரு.
அதுதான் ஒட்டுமொத்தமா ஒரு குற்றம் சொல்லிட்டாருல சார். சார் ப்ரிப்பேர் பண்ணது இது முன்னாடியே அவங்க தயார் பண்ணிட்டாங்க, அதை அப்படியே அவங்க வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரகுபதி அதான் பதில் அதுக்கு.
ஏங்க கவர்னர் அறிக்கை வந்து இவங்க ஆல்ரெடி கொடுப்பாங்களா இல்லையாங்க? கவர்னருக்கு முன்பே சமர்ப்பிக்கப்படல, காப்பி போயிடும்ல.
போயிடும், காப்பி போயிடும், என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பேச போறீங்க.
அப்ப அதுல இருக்கிறது அவருக்கு தெரியாதா? முன்னமே தெரியாதா? அதுதான் அவருக்கு வெளியிடுறாரு.
புரியுதுங்களா? கவர்னருக்கு நீங்க எதுவுமே கொடுக்க அவர் சொன்னார்னா நீங்க சொல்லலாம். கவர்னருக்கு முன்பே கவர்னர் உரையை வந்து நீங்க கொடுத்துருப்பீங்க இல்லையா? அதுல வந்து அப்பட்டமான பொய்கள் இருக்கின்றன, எதுவுமே இல்லாத வந்து அவங்க சொல்றாங்கிறதான கவர்னரோட இது. சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு ஒழுங்கா இருக்கா? போதைப் பொருள் நடமாட்டம் எப்படி இருக்கு? பாலியல் வன்கொடுமை எப்படி இருக்கு? சிறுபான்மை மக்களுக்கு எதிரான இது எப்படி இருக்கு? சிறுபான்மை பெண்களுக்கு எதிரான இது, இப்ப தலித் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் வந்து இது எல்லாமே வந்து உண்மைதானே நம்ம பாக்குறோம்ல. தினந்தோறும் வந்து அவர் அந்த தரவுகளை தானே அவர் வெளியிட்டு இருக்காரு. அப்புறம் எப்படி இங்க பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு சொல்லிட்டு எப்படி கவர்னர் அவர் வாயால சொல்லுவாரு? புரியுதுங்களா? அதனாலதான் அவர் வெளிநடப்பு செய்யறாரு. அவங்க கொடுத்தது அப்படியே எடுத்து வெளியே விடுறாரு. புரியுதுங்களா? அதனால கவர்னர் இவங்க எதுவுமே பண்ணலையே. நேற்று கூட பாத்தீங்கன்னா அந்த டாவோஸ் மாநாட்டுல வந்து இப்ப சுவிட்சர்லாந்துல இருக்க டாவோஸ் நகர்ல வந்து நம்ம முதல்ல ஒரு தடவை நான் சொல்லியிருக்கேன், அங்க வந்து வருஷம் வருஷம் நடக்கும் முதலீட்டை ஈர்ப்பதற்காக. மகாராஷ்டிரா வந்து 14.5 லட்சம் கோடி வந்து நேற்று வந்து முதலீடுகளை ஈர்த்திருக்கிறாங்க. இவங்க அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையை எதுவுமே பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? எதுவுமே செய்யலையே, ஒண்ணுமே இல்லாத வந்து கவர்னர் வந்து நீங்க இப்படி வாசிங்க இப்படி எழுதுங்க, அவருக்கு ஒரு மனசாட்சி இருக்குல்ல. அதனாலதான் அவர் மனசாட்சி எப்படி அவர் நடந்து கொள்கிறார் அப்படின்னு தான் நான் அதை கடந்து செல்றேன். நான் வந்து
மிக நன்றி சார், பல்வேறு தகவல்கள்.
நன்றி.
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 நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.